Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சமயபுரத்தால் மாரியம்மன் உங்கள் வீட்டிற்கு வருகிறார் என்றால் இந்த ஒரு உயிரினம் கட்டாயம் உங்கள் வீட்டிற்குள் வரும். அது எந்த உயிரினம், எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லை, சமயபுரத்தால் உங்கள் வீட்டுக்கு இருக்காங்க, உங்கள் வீட்டில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த 3 அறிகுறி தெரியும். அதே போல் சமயபுரத்தால் என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு ஊர்லேயுமே சமயபுரத்தால் மாரியம்மன் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பெயர்களில் இருக்குமே தவிர தெய்வம் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொரு ஊர்களையும் வழிபாடுகளும் வழிபாட்டு முறைகளும் பெயர்களும் மட்டுமே தான் மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன், சேலத்து சமயபுரத்து மாரியம்மன், பச்சையம்மன், பொன்னியம்மன் இப்படின்னு பல பெயர்களில் மாரியம்மன் அழைச்சிட்டு தான் இருக்கும். மாரியம்மனுக்கு முக்கால்வாசி ஊர்களில் அபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. ஏன்னா தான் தோன்றிய சிலையாகவே கருவறையில் இருப்பதனால உலோகத்தால் ஆன சிலைகள் வைத்து அதற்கு மட்டுமே அபிஷேகங்கள் நடக்கும். உலகிலேயே தன்னுடைய குழந்தைகளாகிய நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தெய்வம் விரதம் இருப்பது இந்த மாரியம்மன் மட்டும்தான். பச்சை பட்டினி விரதம் இருப்பது இந்த சமயபுரத்தால் தான். அப்படியே அந்த சமயபுரத்தால் மாரியம்மனை நம்ம வீட்டில் மனமுருகி வேண்டும் போது ஒரு பழம் வச்சு எளிமையாக வணங்கினா கூட அந்த தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். நிறைய பேர் சமயபுரம் மாரியம்மனுக்கு மாலை அணிவித்து பெண்கள் சார சாரையாக செல்றதை நம்மளால் பார்க்கத்தான் முடியுது. அப்படி பெண்கள் அந்த கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், வழிபாடு செய்கிறதா இருக்கட்டும், அந்த அம்மன் மேலே உள்ளன்போடு நம்ம வணங்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதை உங்களால் உணர முடியும். முதல்ல உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும். உங்கள் குலதெய்வமே உங்களுக்கு பெண் தெய்வம் அப்படின்னா அந்த தெய்வத்தின் நெற்றியில் பட்டை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வங்கள்லாம் பார்வதி தேவியின் அம்சம் நிறைந்த தெய்வங்கள். அதாவது உங்களோட குலதெய்வம் சிவன் பார்வதியின் அம்சமாக இருப்பார்கள். அந்த சிவன் பார்வதி அம்சம்தான் பார்த்திங்கன்னா மாரியம்மன், பச்சையம்மன், அங்காள ஈஸ்வரி அப்படிங்கிற அம்மன்கள் அனைவருமே பார்வதி தேவியின் அம்சம் நிறைந்தவர்கள். அதனால் நீங்கள் பார்வதி தேவியும் இந்த மாரியம்மனையும் வணங்கும் போது, உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கும் போது கண்டிப்பாக அந்த சமயபுரம் மாரியம்மன் உங்கள் வீட்டிற்கு வருவதை உங்களால் உணர முடியும். அதற்கான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அறிகுறி சலங்கை சத்தம் பொறுமையாக கேட்பது. என்னங்க சொல்கிறீங்க, எங்களுக்கு சரியாக புரியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில உக்கிர தெய்வங்கள் இருக்கிற தெருவில் உங்களுக்கு ஒரு வீடு இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் வசிக்கிறீங்க, அந்த தெருவில் வந்து ஒரு காளியம்மன் கோவில், பத்ரகாளியம்மன் கோவில்லாம் இருக்குது அப்படின்னா அந்த தெருவில் நைட்டு அடுத்த ஜாமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சலங்கை சத்தம் ஜல் ஜல்னு ஒரு வேகமான ஒரு நடையோடு உள்ள சத்தத்தை உங்களால் உணர முடியும். உங்கள் மூதாதையர்களை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா பலர்லாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வெளியில் படுத்திருப்பாங்க, திண்ணையில் படுக்கிற பழக்கம்லாம் அந்த காலத்தில் இருந்தது. அவங்கள்ட்டலாம் கேட்டிங்கன்னா ஆமாம் இது போல் ஜல் ஜல்னு ரொம்ப வேகமாக அந்த சத்தம் கேட்டிருக்கு, நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு சமயபுரத்தால் வராங்க அப்படின்னா மெதுவாக பொன் ரொம்ப அழகாக பொறுமையாக ஒரு சலங்கை சத்தம், இனிமையான சத்தமாக இசையாக நமக்கு அது கேட்கும். ஒரு சிலருக்கு வந்து அம்மன் வந்து சாமி ஆடுவாங்க பெண்கள். அப்படி சாமி ஆடுறவங்க வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து மனம் உருகி ஒரு உள்ளன்போட ஒரு பூஜை அறையில் உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, அதை நீங்கள் அழுதுகிட்டே அந்த சாமி கிட்ட சொல்கிறீங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் தூபம் போடும்போது சாம்பிராணி வாசகியே அப்படிங்கிற ஒரு பேருமே மாரியம்மனுக்கு இருக்குது, சமயபுரத்தாளுக்கு. அந்த சாம்பிராணி வாசத்துக்கே உடனே ஒருத்தவங்களுக்கு சாமி வர்றதா இருக்கட்டும், இல்லை உடம்பு வந்து உங்களுக்கு ஒரு புல்லரிக்கிறது, கண்ணீர் வர்றது, இது அனைத்துமே சமயபுரத்தா உங்கள் பக்கத்திலே இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து எனக்கு சாமி ஆடவே முடியல, எனக்கு வயசாயிருச்சு, இதுக்கு மேலே என்னால் சாமி ஆட முடியாது அப்படிங்கிறவங்க கூட சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் நாணயம் முடிஞ்சு அந்த உண்டியலில் போட்டு இனிமேல் என் மேலே வராதம்மா அப்படின்னு சொல்லி வேண்டி போட்டாலே கண்டிப்பாக அவங்க மேலே சாமி வரவே வராது அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது போல் பயனுள்ள குறிப்புகள் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அவங்களுக்கு. நீங்கள் பூஜை அறையில் இருக்கும்போது உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில் எந்த நறுமணத்தை நீங்கள் உணர்ந்தீங்களோ, இப்போ உங்களுக்கு ஒரு ஆண் குலதெய்வம்னா அந்த சுருட்டு வாசம் வந்தாலும் அதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது. ஆனால் சமயபுரத்தால் உங்கள் வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா நல்ல வாசனை மிகுந்த பூக்களின் நறுமணம் மட்டும் வரும். அது மட்டும் இல்லை, வேப்பிலையின் வாசமும் வரும். இந்த இரண்டு மனமும் ஒரு சேர உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், என்னுடைய சமயபுரத்தால் எனக்காக என் வீட்டிற்கு வருகிறார் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ சமயபுரத்தால் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோங்க, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை முறையாக வணங்கணும். குலதெய்வத்தின் அனுமதி இருந்தால் மட்டும்தான் உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் விருப்ப தெய்வம், உங்கள் தாய் தெய்வம், உங்கள் தாயாக நினைக்கிற இந்த சமயபுரத்தாலோட அனுகிரகம் கூட உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம வம்ச வழியில் வந்த ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம முதல்ல கையெடுக்கும் போது அதற்கடுத்து நீங்கள் விருப்பப்பட்டு எந்த தெய்வத்தை நீங்கள் கூப்பிட்டாலும் கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும்.
இப்போ சமயபுரத்தா உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா இந்த தை மாதம் ரொம்ப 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 நல்லது. இந்த தை மாதம் முழுவதுமே அந்த தெய்வத்தை வேண்டி வேப்பிலையை, அந்த தெய்வத்தின் படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வேப்பிலை மாலை கட்டி போடுங்க அந்த தெய்வத்திற்கு. வேப்பிலை மாலை மற்றும் வாசனை மலர்களோட மாலையை கட்டி போட்டு அந்த தெய்வத்தை நீ என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உள்ளன்போடு நீங்கள் வணங்க வணங்க கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதை உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லை, சமயபுரத்தால் உங்கள் வீட்டில் இருக்காங்க, எப்போதுமே நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை நீங்கள் உள்ளன்போடு வணங்குறீங்க, அதனால் உங்கள் வீட்டில் அந்த தெய்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு உயிரினம் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வரும். அது எந்த உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தைங்கள தான் நம்ம சொல்லணும். அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைங்க கூட உங்கள் வீட்டில் விரும்பி வந்து வர்றதா இருக்கட்டும், அப்படி விரும்பி வர்ற குழந்தைங்க உங்கள் வீட்டில் சந்தோஷமாக விளையாடுறது, தூங்குறது, இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறது. அதே போல் உங்கள் வீட்டுக்கு மங்களகரமான பெண்கள் வரும்போதும் வெறுங்கையோடு வரமாட்டாங்க. ஒரு குங்குமம், நான் கோயிலுக்கு போனேன் இந்தாங்க குங்குமம், நான் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன் இந்தாங்க குங்குமம் அப்படின்னு சொல்லி மங்கள பொருட்களோடு உங்கள் வீட்டுக்கு பெண்கள் வர்றது, அதுவும் நீங்கள் விளக்கு ஏற்றுற நேரத்தில் அவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் அந்த தாயின் அனுகிரகம் முழுமையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஊரில் மாரியம்மனை எந்தெந்த பேர்களில் அழைச்சிட்ருக்கீங்க, உங்களோட ரொம்ப நெருக்கமான மாரியம்மன் யார், சமயபுரத்தால் தான் உங்களுக்கு நெருக்கமாக அப்படிங்கிறதெல்லாம் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாலே அந்த தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த தெய்வத்திடம் உங்கள் மனசில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் உள்ளன்போட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் சமயபுரத்தாளின் அருளாலும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.